தொட்டு தொட்டு கும்பிடுறாரு. பல்லு பாரு.
இந்த சக்திவேலியில காமிச்சு காமிச்சு கிஷோரு கரெக்டாகுது வேஷம். ஏய் கிஷோருக்கு வர்றா.
மாதவன்
ஐயா நமஸ்காரம்.
ஆசீர்வாதம்.
அப்படியே ஆட்டுங்க
இச்சபையிலே வந்திருக்கக்கூடிய நபர் உனக்கு யார் என்று தெரிகின்றதாப்பா?
ஐயா. உயர்ந்த குல பிராமணர் போல் தெரிகிறது.
அப்படி தெரிகின்றதா?
ஆமா
ஆனால் நாங்கள் உண்மையிலே பிராமணர்கள் அல்ல.
ஐயா. யாருங்க ஐயா நீங்க?
நாங்களோ சந்திர குலத்திலே சுந்திரம் போல் அவதரித்தவர்கள்.
சந்திரர் குலத்திலே ஆமா.
மூன்று நபர்கள்.
ஐயா யார் யாருங்க?
முதலாவதாக பிறந்தவர் திருதராட்டித மகாராஜா.
திருநாட்டி மகாராஜன்.
ஆமாம்.
இரண்டாவது ஆமா.
பாண்டுபுத்திர மகாராஜா. மூன்றாவது விதுராழ்வார்.
விதுரு மகாராஜா.
இப்படி மூவேந்தர்களிலே தலை திறந்தோரா விளங்கக்கூடிய பாண்டுபுத்திர மகாராஜா.
ஆமா. உங்களுடைய தந்தை பாண்டவ மகாராஜா.
ஆமா.
தாய் தாய் குந்தமாதேவி.
குந்த மகாதேவி. அப்படி இருவரும் சுபோகத்திலே பஞ்ச பாண்டவர்கள்.
பிறந்த பிள்ளைகள் பாண்டவர்கள் ஐவர்கள்.
ஆமாம். ஐவரிலே நடுப்பிறந்தவர் என்னுடைய நாமதேயமோ அர்ஜுன பெருமான்.
ஆமா. ஆமா. அர்ஜுன பெருமான் சொல்வார்கள். அர்ஜுனன்.
இவர்களாம் யாரு கேட்டு பாருவா?
ஐயா ஐயா தங்கள் யாரோ?
மாதவன், நான் யார் என்று தெரிகிறதா?
ஐயா சொல்லுங்கள் ஐயா.
நான் தான் தர்மபுத்திர மகாராஜன்.
ஓ, பொறுமையில் சிறந்த கரும்புத்திரு மகாராஜன். அப்படியாகட்டும் ஐயா. ஐயா தங்கள் யாரோ?
மாதவன், என் பேரு பீமசேனன்.
ஏய்
ஆளை பார்க்கும்போதே தெரிஞ்சது இந்த அவராதான் இருக்குன்னு. பீமசேன மகாராஜா.
வாய் சொல்லு.
வாங்க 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 வாங்க
மாதவன், பெயர் நகுல மகாராஜர்.
ஐயா. ஏய், ஓ நகுல மகாராஜா, நான்காவது பிறந்த நகுல மகாராஜா. அப்படியாகட்டும் ஐயா.
மாதவன், என் பெயர் சகாதேவன்.
ஐயா, ஓ சாஸ்திரங்களை சொல்லக்கூடிய நீங்கள் சகாதேவன். ஆ அப்படியாகட்டும் ஐயா.
மாதவன்,
இவரெல்லாம் யார் என்று தெரிந்தது.
அப்படி இருக்க நாங்களும் கௌரவர்கள் நூறு பேரும் ஆக நூத்தி ஐந்து பேரும் அஸ்தினாபுரத்திலே சுகமாக வாழ்ந்து வந்தோம்.
எப்படி வரீங்க? ஏய், நூறு பேரும் ஏய் அஸ்தினாபுரத்திலே சுகமோடு வந்து வந்தீர்.
பார்த்தான் துரியன் எங்கள் மீது போராமை கொண்டான், எங்களை கொல்ல வேண்டும் என்று சதி தீட்டம் தீட்டினான்.
ஏய், போராமை கொண்டார். ஏய், சதி ஆலோசனை செய்து சதி திட்டம் செய்தினார்.
ஆமாம், வாரணாவதத்திலே அரக்கு மாளிகை ஒன்று ஏற்படுத்தி எங்களை தீயிட்டு கொல்ல பார்த்தான்.
ஏய், ஆமா, ஏற்படுத்தி கொல்ல நினைத்தார்கள்.
ஆமாம், நாங்களோ எங்கள் தந்தைக்கு உண்டான பிரதிகடனை முடிக்க வாரணாவதம் சென்றோம்.
ஏய், ஆமா, முடிக்க ஆமாங்க.
அங்கு தங்கி அந்த துரியன் ஏற்பட்ட மாளிகையிலே தங்கி இருக்கும் வேளையிலே தீயிட்டு கொளுத்த பார்த்தார்.
ஏய், மாளிகையிலே ஆமா தீட்ட கொளுத்து நினைத்தார்.
ஆமாம், எங்கள் பீமனன் துணையால் அங்கிருந்து தப்பி எங்க வந்தோம் தெரியுமா?
ஏய், ஆமா, எங்கே சென்றேன்?
இடும்பாவனம்.
இடும்பா வணந்தீங்க.
மாதவும் நாமுமாய் மலவிடமாய் சென்று
கிஷோருக்கு ஆத்து பத்தாது தொப்ப. கிஷோருக்கு வரல இந்த ஸ்டெப்பு.
என்னை
மாதவ, அப்படி நாங்கள் வந்த இடமோ இடும்பாவனம்.
ஐயா. ஆமா, இடும்பாவனத்தில் இடும் இடும்பனை மடித்து
இடும்பனை மடித்தார் எங்கள் அண்ணன் பீமன்.
ஆமாம்.
இடும்பனுடைய தங்கையோ ஆமா இடும்பி.
மும்முனு கண்ணி.
அவரை மணமாலை சூடினார் பீமன்.
திருமணம் முடித்தார் அவர்.
ஆமா, அப்படி முடித்து
கிஷோர்.
முடித்து எங்கே?
நாங்கள் எங்க சென்றோம் தெரியுமா? முன்னூற்றி மங்கலம்.
முன்னூற்று மங்கலம் என்று சொல்வார்கள்.
ஆ,
முன்னூறு வீதி கொண்டது.
முன்னூற்றி மங்கலம்.
ஆமாங்க.
மாதோலி மங்கை திரௌபதியை மாலையிட காணால் மருகழுகுவோம். மாதுளி பால மங்கை திரௌபதியை.